Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தங்கம் என்பது மிக அரிதான ஒரு உலோகமாக இருக்கிறது. அதனால்தான் அதன் மதிப்பு மிக மிக அதிகமாக இருப்பதோடு நாளுக்கு நாள் அதனுடைய விலை அதிகரித்து கொண்டே செல்கிறது. நாள்தோறும் பலரும் பார்க்கும் முக்கிய தலைப்புகளில் தங்கம் மற்றும் வெள்ளியினது விலை நிலவரமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வாங்குகிறோமோ இல்லையோ, தங்கம் விலை ஏறினால் கவலைப்படுவதும் அதனுடைய விலை குறைந்தால் மகிழ்ச்சி அடைவதும் மக்களின் மனப்பான்மையாக மாறிவிட்டது. தங்கம்தான் உலகெங்கிலும் மக்களின் முக்கிய ஒரு சேமிப்பாக உள்ளது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் கூட தங்கள் ரிசர்வில் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. தங்கம் என்பது இயற்கையாக கிடைக்கும் ஒரு உலோகம். இதனை செயற்கையாக தயாரிக்க முடியாது என்பதே இதன் விலை உயர முக்கிய காரணமாக இதுகாறும் இருந்து வந்துள்ளது. பெரும்பாலான வேதியியல் விஞ்ஞானிகளின் கனவாக இருப்பது செயற்கை தங்கம்தான். ஆனால் அது கடைசி வரை கனவாகவே இருந்துவிடுமோ, இல்லை கனவு நனவாகுமோ என்பதனை கூற உங்களை கரம் கூப்பி அழைக்கிறது Mounathin Sapthangal. அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் அமைந்திருக்கக்கூடிய புத்தாக்க நிறுவனமான மாரத்தான் ஃபியூஷன் என்ற நிறுவனம் பாதரசத்தை கொண்டு செயற்கை தங்கம் உருவாக்கும் நுட்பத்தை தற்போது கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்துள்ளது. அணுக்கரு இணைவு உலையில் உள்ள நியூட்ரான் துகள்களிலிருந்து வரக்கூடிய கதிரியக்கத்தன்மையை பயன்படுத்தி ஒரு வடிவத்தில் உள்ள பாதரசத்தை மற்றொரு வடிவமாக மாற்றுவதன் மூலம் பாதரசம் 197 என்பதனை உருவாக்கலாம். இது பின்னர் நிலையான தங்க வடிவுக்கு சிதைக்கப்படும். இதுதான் தங்கம் 197. இந்த துகள் சிதைவு செயல்முறையில் ஒரு துணை அணுத்துகள் தானாகவே இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இலகுவான துகள்களாக மாறுகிறது. மாரத்தான் ஃபியூஷனை சேர்ந்த ஒரு குழு இதை பற்றி கூறுவது என்னவென்றால், ஒரு இணைவு மின் நிலையம் ஒரு ஆண்டு முழுவதும் இயக்கப்பட்டால் 1 ஜிகாவாட் வெப்ப மின்சாரத்தின் மூலம் பல டன் தங்கத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று நம்பப்படுவதாக கூறுகிறது. இந்த நிறுவனம் சொல்லும் அளவுக்கு செயற்கை தங்கம் உற்பத்தி செய்யப்பட்டால் உலக அளவில் தங்கத்தின் மதிப்பு மிகவும் குறைந்து அதன் விலை கடுமையான சரிவை அடையும் என்பதுதான் உண்மை.
இந்த செயற்கை தங்கத்தை பற்றி மற்றொரு தகவலும் கூறப்படுகிறது. அதாவது செயற்கை தங்கத்தில் கதிர் இயக்க அபாயம் இருக்கலாம் என்றும், செயற்கை தங்கத்தை உருவாக்கினால் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வரை அதை தனித்து வைத்திருந்தால் மட்டுமே அது பயன்படுத்தப்படும் நிலைக்கு வரும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருந்தால் நிச்சயம் தற்போது இருக்கும் தங்கத்துக்கு அதனுடைய மதிப்போ அல்லது விலையோ குறைவதற்கு அதிகமான வாய்ப்பே இல்லை. இதில் இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது அணுக்கரு உலைகளின் முதன்மை நோக்கம் தங்கம் உற்பத்தி செய்வது அல்ல, கிளீன் எனர்ஜியை உற்பத்தி செய்வதே இதன் பிரதான நோக்கம். இருப்பினும் ஒரு உப விளைபொருளாக இதில் நமக்கு தங்கம் கிடைக்கிறது. தங்கம் கிடைத்தாலும் மின்சார உற்பத்தியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இந்தியாவை பொறுத்தவரை தங்கம் என்பது உணர்வு பூர்வமான மற்றும் பாரம்பரியமான ஒன்று ஆகும். இதனால் இந்தியர்கள் செயற்கை தங்கத்தை விரும்புவார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் அவசரத்திற்கு அடமானம் வைக்க தங்கம் பெரிதும் உதவிகரமாக தற்போது இருந்து வருகிறது. ஆனால் செயற்கை தங்கத்தை அடமானம் வைக்க முடியாது. அதனாலும் இந்தியர்கள் செயற்கை தங்கத்தை வாங்குவதற்கு ஒரு மதிப்பு தருவது சந்தேகம்தான். 2 ஹைட்ரஜன் ஐசோடோப்புகளான டிரிட்டியம் மற்றும் டியூட்ரியம் ஆகியவை ஒருங்கிணைக்கும் போது அதிக திறன் வாய்ந்த நியூட்ரான் எனப்படும் ஹீலியம் உருவாவதுதான் அணுக்கரு இணைவு என்று அழைக்கப்படுகிறது. இதனுடன் குறிப்பிட்ட பாதரசம் 198 ரகத்தை மோதச் செய்யும் போது பாதரசம் 197 ரகமாக மாறும். அந்த அணுக்கள் அடுத்த சில நாட்களில் நிலையான தங்கமாக மாற்றமடையும். இந்த தங்கம் நிலையானது என்றாலும் அதில் கதிரியக்க தடயங்கள் இருக்கும் என்பதால் 18 ஆண்டுகள் வரை பாதுகாப்பாக சேமிக்கப்பட்ட பின்னரே இதனை பயன்படுத்த முடியும் என்று மாரத்தான் ஃபியூஷன் தலைமை அதிகாரி அடம் ருட்கோஸ்கி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த புதிய தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலையை கட்டுப்படுத்தவும் தொழில்துறை மற்றும் நிதி உலகத்தில் புதிய வழிகளுக்கு கதவுகளையும் திறக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பல ஆண்டுகளுக்கு முன்பு மெர்க்குரியை தங்கமாக மாற்றலாம் என்பதற்காக ஆல்கமி எனப்படும் பழைய அறிவியல் முயற்சிகள் நடைபெற்றன. ஆனால் அவை வெறும் கற்பனையாகவே இருந்துவிட்டன இதுகாரும். இதனை இப்போது நவீன அணு சேர்க்கை தொழில்நுட்பம் அதே கலை அறிவியல் அடிப்படையில் சாத்தியமாக்கியிருக்கிறது. இந்த அணு சேர்க்கை சக்தி என்பது இப்போது வரை மின்சார உற்பத்திக்கான தொழில்நுட்பமாகவே கருதப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது அதன் மூலம் மெர்க்குரியை தங்கமாக மாற்றவும் முடியும் என்பதனால் இது ஒரு பன்முக தொழில்துறை தளமாக மாறி வாய்ப்புள்ளது. இதனால்தான் பொருளாதார மற்றும் சமூக மதிப்பு வலுப்பெறும். மேலும் ரசவாதம் என்பது ஒரு பழங்கால ரசாயன செயல்முறையாகும். இது தாழ்ந்த உலோகங்களை, அதாவது விலை குறைந்த உலோகங்களை, குறிப்பாக ஈயம் மற்றும் செம்பு போன்றவற்றை தங்கம் போன்ற மதிப்புமிக்க உலோகங்களாக மாற்ற முயல்கிறது. இந்த ரசவாத முறைகள் ரகசியமாக இதுகாரும் பேணப்பட்டன. இதற்கு காரணம், இந்த ரகசியங்கள் பேராசை பிடித்தவர்களின் கைகளில் சிக்கினால் அது பூமியில் உள்ள எல்லாவற்றையும் தங்கமாக மாற்ற பயன்படும் என்று அவர்கள் நம்பினார்கள். இந்த தங்கம் என்பது AU என்ற குறியீட்டை கொண்ட ஒரு வேதியியல் உறுப்பு ஆகும். இந்த சொல் லத்தீன் வார்த்தையான ஆரம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. மிகவும் நெகிழ்வான இணக்கமான உலோகங்களில் ஒன்று இது. எளிதில் துருப்பிடிக்காது அல்லது கரைப்படாது. வேதியியல் ரீதியாக ஒரு செயலற்ற உலோகம், அதாவது அது எளிதில் பிற பொருட்களுடன் வினை புரிவதில்லை. இதன் வளைந்து கொடுக்கும் தன்மையால் இதனை மெல்லிய தகடுகளாக அல்லது கம்பிகளாக மாற்ற முடியும். தங்கத்திற்கு ஸ்வர்ணம், கனகம், ஹிரண்யம், ஆடகம், அரி, அருத்தம், சாம்பூந்தம், கிளிச்சிறை, சங்கநிதி, காங்கேயம் போன்ற பல பெயர்கள் உள்ளன. இதை தவிர தங்கம் என்றாலே அனைவருக்கும் அதனுடைய மினுமினுப்பும் பளபளப்பும் அழகும் தான் நினைவுக்கு வரும். மனித வாழ்வில் தங்கம் விளையாடியதைப் போல வேறு எந்த உலோகமும் விளையாடியதே இல்லை. தங்கத்துக்காக நடந்த போர்கள், அழிந்த சாம்ராஜ்யங்கள், அழிந்த அரச வம்சங்கள் எத்தனை எத்தனை.
தொட்டதெல்லாம் பொன்னாகும் வரம் கேட்ட மிடாஸ் பட்ட அவஸ்தைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எவ்வளவு பெருமை இதற்கு இருந்தாலும் தங்கத்திற்கு எப்போதும் சிறைவாசம்தான். பூமிக்குள் சிறைப்பட்டு கிடக்க இந்த உலோகம் மனிதனின் கைக்கு வந்த பிறகும் சிறை வாழ்க்கைதான். இரும்பு பெட்டிகளிலும் பாதுகாப்பு பெட்டகங்களிலும் கஜானாக்களிலும் எப்போதும் பூட்டியே வைக்கப்படுகிறது இந்த மஞ்சள் உலோகம். உலோகங்களின் அரசன் என்று போற்றப்படக்கூடிய இது செயற்கை முறையில் உருவாக்கப்பட்டால் அந்த நிலையில் நாம் குறையொன்றும் இல்லை நிறைமூர்த்தி கண்ணா என்றுதான் சொல்ல தோன்றும் என்ற யதார்த்தத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.